மதுரை மேற்கு தொகுதி கோச்சடை பகுதியில் அறுபத்தி மூணாவது வார்டில் அறுபத்தி ஆறாவது வார்டில் இன்னைக்கு இருபது லட்சம் ரூபாயில் ரெண்டு நியாய விலைக்கடை கட்டி கொடுத்துருக்கோம் புதிதாக. இந்த பகுதி மக்களுக்கு கடை இல்லாமல் வாடகை கட்டடத்தில் இருந்துச்சா? வாடகை கட்டடத்தில் இருந்துச்சு. நம்முடைய சட்டமன்ற நம்முடைய மாமன்ற உறுப்பினருடைய கோரிக்கையை ஏற்றும் கழக உறுப்பினருடைய கோரிக்கையை ஏற்று இந்த இதை கட்டி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற திட்டத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருடைய நிதி ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் பத்து நிறைவேறாத பத்து கோரிக்கைகளை எழுதி கொடுங்க, பத்து திட்டங்களை எழுதி கொடுங்கன்னு கேட்டாரு கேட்டாங்க. அதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் ரெவன்யூ அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள் இவருடைய இவர்களெல்லாம் கலந்து பேசி பத்து கோரிக்கைகள் கொடுத்தோம். அதில் நம்முடைய இங்கே வந்து ஒரு கோடியே ஐம்பத்தோரு லட்சம் ரூபாயில் நடராஜ நகரில், அது நீண்ட நாள் எங்களுடைய கோரிக்கை, ஒரு கோடி ஐம்பத்தோரு லட்சம் ரூபாயில் வந்து மின் மயானம் இன்னைக்கு அமைக்கப்பட்டு வேலைகள் ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் நடந்து கொண்டிருக்கு. அது முடிந்த பிறகு இந்த பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு முன்னால் அந்த இது அந்த இடமே வந்து மிக மோசமாக மயானமாக இருந்தாலும் பராமரிப்பின்றி மிக மோசமாக இருந்தது. அந்த பகுதியில் ஆக்கிரமிப்புகள் மற்ற பகுதியெல்லாம் இருந்தது. அதெல்லாம் அகற்றப்பட்டு இன்றைக்கு அது நவீனமயமாக மய மயானமாக இன்னைக்கு உருவெடுத்திருக்கிறது என்பதை பெருமையோடு இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. இந்த வார்டுக்கு மட்டும் இல்லை, இந்த மேற்கு பகுதியில் இருக்கிற பார்த்தீங்கன்னா எச்எம்எஸ் காலனி, விராட்டிபத்து பல்வேறு பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து இங்கே உடனடியாக அந்த இறுதி சடங்கை முடித்து செல்வதற்கு மின் மயானத்தை பயன்படுத்தி உடனடியாக முடித்துக் கொள்வதற்கான பணிகளை இந்த திட்டத்தின் மூலமாக நிறைவேறியிருக்கிறது என்பதும் மிக மகிழ்ச்சியான ஒரு திட்டத்தை இங்கே அறிவிச்சிருக்கோம். அதே மாதிரி கோச்சடை பேருந்து நிலையம், இங்கே பேருந்து அருகாமையில் நிற்கிறதுக்கு ஒரு எட்டு லட்சம் ரூபாயில் அந்த பணிகள் நடைபெற்ற அந்த பணிகளுக்கான திட்ட மதிப்பீடு தயார் பண்ண மாநகராட்சி ஒப்புதலுக்கு போயிருக்கிறது.
அதே மாதிரி கோச்சடை மெயின் ரோட்டில் போர்வெல் அஞ்சு லட்சம் ரூபாயெல்லாம் அமைக்கிறதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து இந்த கனால் ரூபா செலவு கொடுத்துருக்கோம் இந்த தொகுதி இந்த வார்டுக்கு மட்டும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்தீங்கன்னா இந்த வார்டை தண்ணீர் பெற வார்டாக மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் இது ஒரு கிராமப்புறம் சார்ந்த ஒரு பகுதி. மாநகராட்சி எடுத்து ஒழிய அதுக்கான அடிப்படை தேவைகளை நிறைவேற்றல. இது இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் கிராமம் மாதிரியே தான் இருக்கும் எல்லா அமைப்புகள்லாம். இதெல்லாம் மாற்றுவதற்கு ஏறத்தாழ இந்த பகுதியில் பைப் லைன் போடுறதுக்கும் மற்றவருக்கும் தொண்ணூறு லட்சம் ரூபாய் செலவழிச்சிருக்கோம். குடிநீர் மெயின் ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாயில் செஞ்சுருக்கோம். தார் சாலை மற்றும் பெவர் பிளாக் சாலைகள் ஆறு கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சம் ரூபாயில் பணிகள் எடுக்கப்பட்டு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கும். அப்புறம் நிழற்குடை ஊரக கூடம், லாரி நிறுத்துமிடம், இந்த மாநகராட்சி லாரி நிறுத்துமிடம், குடிநீர் பம்பிங் ஸ்டேஷன் ஆகியவற்றை கட்டி பராமரிப்பு பணிகளுக்கு முந்நூறு லட்சம் ரூபாய் செலவச்சு மூணு கோடி ரூபாய் செலவச்சு. ஆக இந்த ஒரு வார்டில் மட்டும் ஆயிரத்தி இருநூத்தி ஏழு லட்சம் ரூபாய் இந்த ஒரு வார்டுக்கு மட்டும் இந்த பத்து ஆண்டுகளில் ஏற்கனவே வந்து செலவழிக்கப்பட்டு திட்டங்கள் நிறைவேற்றியிருக்கணும் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கே ஒரு பசுமை பூங்கா அமைவதற்கு நாலு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் அந்த உங்கள் தொகுதி முதல்வர் என்ற அடிப்படையில் வந்து திட்ட மதிப்பீடுலாம் தயாரிக்கப்பட்டு எங்கள் மதிப்பீட்டு குழு சார்பாகவும் ஆய்வு செய்யப்பட்டு அதை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அதை பரிந்துரை பண்ணியிருக்கோம். அது அடுத்த விரைவாக அமைக்கப்படும் இருக்காங்க. அப்புறம் இங்கிருந்து கழிவு நீரெல்லாம் கடத்துறது ரொம்ப சிரமமாக இருக்கு. இது விரிவாக்க பகுதி, மக்கள் அதிகமாக பெருக்க இருக்கிறதுனால சாக்கடைகள்லாம் வந்து அந்த கழிவு நீர் வந்து அது ஏற்கனவே போடப்பட்ட மெயின் வால்வுகள்லாம் அவ்வளோ தூரம் குழாய்கள்லாம் சிறிதாக இருப்பதனால அந்த அளவு தண்ணி அடிக்கொருக்கா வெளியே வந்துடுது. ஆகாக ஒரு ஐந்து வார்டுகளை சேர்த்து ஒரு இடத்துல பம்பிங் ஸ்டேஷன் போடணும்னு சொல்லி கோரிக்கை வைத்திருக்கேன். அது ஏறத்தாழ மூணு கோடி ரூபாயில் அந்த பணி பணிகள் இன்னைக்கு ஆய்வு பணி எடுக்கப்பட்டு மாநகராட்சியால் பணிகள் தொடங்க இருக்கும் தொடங்கப்படுறது என்பது இங்கே இந்த நேரத்தில் பெருமையோடு தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டுமல்ல, நம்ம பொது நிதியிலிருந்து தார் சாலை அமைக்கப்பட்ட பகுதியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பசுமை தெரு, துரைமுருகன் தெரு, கால அம்பகரா தெரு, மாயாண்டி தேவர் தெரு, ஆபீசர் டவுன் விரிவாக்கம், ஆபீசர் டவுன் ஒன்று மற்றும் ரெண்டாவது குறுக்கு தெரு, டோக்னர் நாலாவது மற்றும் அஞ்சாவது குறுக்கு தெரு, காளான் கோவில் மெயின் ரோடு, கருப்பத்தேவர் தெரு, மாரியம்மன் கோவில் தெரு, இருளாண்டி தேவர் தெரு, P S M P S M Nagar, Meenakshi garden, Muthiyasamy Nagar, Om Namachivaya Nagar, Lawyers garden, ரெண்டாவது குறுக்கு தெரு ஆகிய தெருக்களில் தார் சாலையும் அமைக்கப்பட்டிருக்கு என்பதை பெருமையோடு தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் பல்வேறு பணிகளை இந்த பகுதியில் செஞ்சுருக்கோம். இது அந்த என்ன அந்த குடியிருப்பு பகுதிக்கு பேர் என்ன,
லாயர்ஸ் கார்டன்.
இவங்க இவங்க அது இந்த இப்போ இருக்காங்கல்ல, இவர் கட்டியிருக்காங்கல்ல மிகப்பெரிய வீடுகள் இந்த இருக்குல்ல, ஆ சாந்தி சவன். அதில் ரொம்ப நாள் அவங்களுக்கு வந்து சாக்கடைகள் கடத்த முடியாமல் இருந்தது. மாநகராட்சியில் சொல்லி மிகப்பெரிய ஒரு போர்வெல் அமைத்து கீழே அந்த சாக்கடையெல்லாம் கலெக்ட் பண்ணி அதை அந்த கனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்தோம். முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த இது என்ட்ரன்ஸ்லேயே வந்து தா இதாக இருக்கும். அதே கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாயில் அந்த பணி எடுக்கப்பட்டு செஞ்சு செய்யப்பட்டது. அந்த பகுதி மக்கள் இன்னைக்கு நிம்மதியாக இருக்கிறாங்க. ரெண்டாவது, இப்போ அந்த பசுமை பூங்கா வந்துருச்சுன்னா அந்த சாந்தி சவன் பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு எந்த வித துர்நாற்றமும் இல்லாமல் குளிர்ந்த காற்று, எல்லாரும் பொழுதுபோக்குற நடைபாதை அமைவதற்கு வசதியாக இருக்கும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். சொல்லுங்க, இது மாதிரி பணிகளை நாங்கள் எடுத்திருக்கோம். அது எங்களுடைய ம மதுரை எங்களுடைய பத்து ஆண்டுகளில் மதுரை வந்து பல்வேறு திட்டங்களை செய்து இன்னைக்கு எது பார்த்தாலும் மதுரையினுடைய அடையாளம் எதுன்னா அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டதுதான். எந்த வளர்ச்சி பணியாக இருந்தாலும் எங்களுடைய காலத்துல தான். இந்த மூணு ஆண்டுகளில் திமுக மூணு ஆண்டுகளில் கொண்டு வந்தது ஜல்லிக்கட்டு மைதானம், கலைஞர் நூலகம். இதை தவிர ஒண்ணுமே இதுக்கு செய்யவே இல்லை. ஆமாம், பார்த்துங்க, எங்கள் காலத்தில் கொண்டு வந்தது அந்த நாற்பது நாற்பது வருஷம் நிறையாத பார்த்தீங்கன்னா நாற்பது ஆண்டுகள் நிறையாத மாரியம்மன் குளத்தை நிறைச்சணும். அதை கூட இன்னைக்கு கழிவு நீரெல்லாம் கலந்து மிகப்பெரிய இதாக இருக்குது. அதெல்லாம் மாநகராட்சி ஆணையாளர்கிட்ட அன்னைக்கு கூட சொல்லிட்டு வந்தேன், நேரடியும் சொன்னேன். அதான் மாநகராட்சி கூட்டம் நடந்தால் நான் போகலான்னு நினச்சேன். தேர்தல் வர அறிவிக்க போகிறாங்களாம், அறிவிச்சா த கூட்டம் நடக்காதுன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச பிறகு போகணும். ம்
சார் சார் இப்போ இந்த பிஎம்
நாளைக்கு எங்களுடைய எங்கள் வாக்குச்சாவடி முகவர் கூட்டம் நம்ம கமலா அருணாசலம் கல்யாண மகல்ல இருக்கு. நிறைய கேள்வி கேட்கணும்னு நினைச்சா அங்க வாங்க, நம்ம அங்க நல்லா பேசிக்கலாம்.
அங்க
நாங்க
அதுக்கு கூட்டுவோம்.
இருந்தாலும்
ஒரு சில இப்ப
ஒரே ரெண்டு ரெண்டு கேள்வி மட்டும்.
சில முக்கியமானது.
இங்கதான் இங்கே ஒரு மேல்நிலை தொட்டி முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டத்துக்கு இது வந்து இந்த பகுதிக்கு நுழைவு வாயில் மாதிரி வச்சிருக்கோம்.
இங்கே ஒரு மேல்நிலை தொட்டி கட்டிக்கிட்டு இருக்கு. அந்த பணிகள்லாம் எங்கள் காலத்திலே தொடங்கப்பட்டு இப்போ இந்த பணிகள் இப்போ மெத்தனமாக இருக்கு. அது விரைவாக முடிக்கணும். இப்போ அந்த ஒப்பந்த பணியாளர் வந்து காலதாமதம், இந்த பணியாளர்கள் வந்து அவர் தனியாக எடுத்திருக்க அந்த பணியாளர்கள் பற்றாக்குறை இருக்கு, வராமல் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் மாநகராட்சி ஆணையாளர் உடனடியாக கள ஆய்வு செய்யணும். நான் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் சொன்னேன், இந்த மாதிரிமா அந்த பணியை சிறைவாக முடிச்சா தான் நம்ம மதுரை மக்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் கிடைக்கும். ஏன்னா வெயில் காலம் ஆயிருச்சு. இதெல்லாம் நீ யாரும் எங்கள் காலத்துல என்ன முடிச்சிருப்போம். இப்போ நம்ம அமைச்சர் கூட, நகர்ப்புறத்துறை அமைச்சர் கூட என்கிட்ட சொன்னார், சட்டமன்றத்தில் நான் கேள்வி கேட்டேன், நீங்கள் குறிப்பிட்ட காலத்தில் டிசம்பரில் நாங்கள் முடிச்சிருவோம், முத முத நாங்கள் இதுகிட்ட பெத்தானியாபுரம் அங்கேருந்து ஆரம்பிக்க போகிறோம், உங்கள் தொகுதியில் தான் ஆரம்பிக்க போகிறோம். நாங்கள் இது வரைக்கும் பார்த்தாங்க இலவு காத்த கிளி மாதிரி தான் நான் உட்காந்துருக்கோம். எப்போ நடக்குன்னு பார்க்கலாம். ம்
இந்த புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம்னு தமிழக அரசு தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க.
ஆ
ஆனா அதே கொள்கையின் கீழே பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்னு ஒரு திட்டத்தை நாடு முழுக்க ஒரு பதினாலாயிரம் ஸ்கூல்ஸை கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் உருவாக்குறான். அந்த ஸ்கீம்ல அதோட புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல தமிழ்நாடு அரசும் கையெழுத்திட போகுது. என்ன சொல்றீங்க?
அதாவது திமுகவை பொறுத்தளவுக்கு நிலையான கொள்கை கிடையாது. கல்வி ப கல்வி ப அந்த கல்வியே வந்து மாநில பட்டியலில் இருந்த கல்வி பட்டியலை இவங்க மத்தியில் கூட்டணியில் ஆட்சியில் இருக்கும்போது தான் ம மத்திய இதுக்கு கொண்டு வாங்க, மாநிலத்தில் இருந்ததை மத்திய அரசு எடுத்துக்கிட்டது. அப்போவே அம்மா அவர்கள் அவங்க அம்மா வந்து அதை எதிர்த்து குரல் கொடுத்தாங்க, அறிக்கை கொடுத்தாங்க, அதெல்லாம் செஞ்சாங்க. அதே மாதிரி நீட்டு தேர்வு உங்களுக்கு தெரியும், அதுக்கும் காரணமாக இருந்தது இவங்க தான். கையெழுத்து போட்டுட்டு இங்கே இதை வந்து எங்களுக்கு ஒரு சூட்சமா தெரியும், எங்களுக்கு ரகசியம் தெரியும்னு உதயநிதி எல்லாம் சொன்னாரு. இன்னைக்கு வேற ரகசியத்தையும் சொல்ல மாட்டேன்னு அந்த திட்டமும் நிறைவேற மாட்டேன்றது. இது மாதிரிதான் அவங்களுக்கு முன்னுக்கு புறனாக முரணாக மக்களுக்கு சொல்றது ஒண்ணு, மத்திய அரசு எதுக்குற மாதிரி எதுக்குறது. நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், ஆனா வலிக்கவும் செய்யாது. அது மாதிரி செய்யறதா திமுகவுடைய கொள்கை எப்பொழுதுமே. அவங்க காலத்துல எந்த தமிழ் மக்களுடைய உரிமைகளும் காப்பாற்றப்பட்டதில்லை. தமிழுடைய உரிமை, த தமிழுடைய எல்லாம் நமக்கான இது பூராமே பறி போயிருக்கு. கச்சத்தீவாக இருக்கட்டும், காவிரி பிரச்சனையா இருக்கும், முல்லை பெரியார் பிரச்சனை, எல்லாத்திலையும் நம்ம வந்து உரிமையை இழந்துதான் இருக்கோம்.
சார், இந்த தேர்தல் பத்திரம் விவகாரத்துல இப்ப வர்ற முடிவுகள்லாம் பார்த்தோம்னா, எந்த கம்பெனியில E D raid, income tax raid நடத்திருக்கிறாங்களோ இந்த கம்பெனி தான் நிறைய பணம் கொடுத்துருக்காங்க பிஜேபி.
எல்லாமே மத்திய. ஆமா,
அப்ப இது மறைமுகமா மிரட்டி வாங்கப்பட்ட பணம்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அதைத்தான் நாமளும் நினைக்க முடியும். இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதைத்தான் நாங்க நாங்க மட்டும் வித்தியாசமா நினைக்க முடியுமா? ஏன்னா அதான் அதுவும் இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு, அந்த நம்பர்கள்லாம் எந்தெந்த கம்பெனி என்ன ஏது என்பதை எல்லாம் விவரமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இல்ல, விவரமாக கொடுத்து.
இருக்காங்க சார். அதான்
கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் ஆதென்டிகேட்டா கொடுக்கணும். உச்ச நீதிமன்றம் நேற்று வேற கோடிட்டு காமிச்சாங்க.
அதுல அமித்ஷா என்ன சொல்றாருன்னா மாநில கட்சிகளும் வந்து அதுல பயனடைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்றாரு அமித்ஷா.
யாரு? அமித்ஷா. மாநில கட்சி பயனடைஞ்சுன்னா அந்த எந்த கட்சி பயனடைஞ்சதுன்னு தானே பேக்கணும், பாக்குறது அப்படித்தானே. அதனால மத்திய அரசை பொறுத்தளவுக்கு அவங்க ஒன்றும் இதா பாரதிய ஜனதா வந்து ஒரு பெரிய இதான பணம் இல்லாம மக்களை சந்திக்க நாங்கள் தயார்னு சொல்றதெல்லாம் சும்மா வெளிவசம் தான் என்பது நமக்கு நன்றாக தெரிகிறது. ஆமா
சார், இந்த ஏர்போர்ட்ல இந்த அண்ணாமலை பேசுறப்ப இந்த போதைப் பொருள்லாம் பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களே பிடிச்சிருக்காங்கன்னு எடப்பாடியார் சொல்லியிருக்காரு.
ஆமா.
அதுக்கு இவர் என்ன சொல்றாரு, அவர் தெரியாம அறவே அறவேக்காடுத்தனமா பேசுறாரு எடப்பாடியார் பதில் போட்டு.
ம். அறவேக்காடு பொதுவா தமிழ்நாட்டில் ஒரு அறவேக்காடு யாருன்னு கேட்டா எல்லாருக்குமே தெரியும், அண்ணாமலை தான் அறவேக்காடு. இருக்கிறதுலே அறவேக்காடு யாருன்னா அரசியல்ல ஒரு ஆளுங்கட்சி, மத்தியில் ஆளுகிற கட்சியினுடைய தலைவர், மாநில கட்சியினுடைய தலைவர் என்ற மம்மதையில அவர் யார் மறைந்த தலைவர்களை குறைவாக மதிப்பிடுவது, மதிக்காதது, இதெல்லாம் பார்த்தா அவருடைய நிலைப்பாடெல்லாம் பார்த்தா உண்மையிலே ஒரு அறவேக்காடுத்தனமா பண்றவர் அண்ணாமலை தான். அவர் போய் எங்க பொதுச் செயலாளர் சொல்றாருன்னா இதை காட்டிலும் ஒரு இது இருக்கா? நேற்று வரைக்கும் நீ உனக்கு என்ன தெரியும் அரசியல்னா, நீ கத்துக்குட்டி. அரசியல் அண்ணாமலை ஒரு கத்துக்குட்டி. இன்னைக்கு சும்மா கூட்டம் கூட ஆளுங்கட்சியில பணத்தை மிரட்டி கூட்டத்தை சேர்த்தா கூட்டம் வந்து கூட்டினா போதுமா? இது எப்பவுமே இருக்கிறது தான். தேர்தலில் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், தேர்தல் முடிஞ்ச பிறகுதான், வாக்கு பெட்டியை திறந்த பிறகுதான், வாக்கு சீட்டை பார்த்த பிறகுதான் பிஜேபிக்கு தமிழக மக்கள் எவ்வளவு தூரம் ஆப்பு வச்சிருக்காங்க அப்படின்றது தெரியும். அப்ப அதுக்கு பிறகு அண்ணாமலை இருப்பாரா தொடர்வாரான்றது அப்புறமா தெரியும். எனவே ஒரு கட்சி என்பது எப்படி இருக்கணும் பொது வாழ்க்கையில, ஒரு கட்சின்னா ஒரு அரசியல் இயக்கம்னா எல்லா சமூகத்தினையும் எல்லா மதத்தினையும் அரவணைச்சு போற அரசியல் இயக்கமா இருக்கணும். ஆனா பாரதிய ஜனதா அப்படி அல்ல, ஒரு மதத்தை முன்னிறுத்தி நடத்துகிறது என்பதுதான் இன்னைக்கு எல்லாருடைய மனவேதனை. எனவே இந்த மாதிரி இதுல ஒரு கட்சியில இன்னைக்கு கூட்டத்தை பார்த்த உடனே, மோடிஜியை பார்த்து, பாரத பிரதமரை பார்த்து கூட்டத்தை சேர்த்து உட்கார வச்ச உடனே அதெல்லாம் என்ன கூட்டம்? அழைத்து வரப்பட்ட கூட்டம், தானா சேர்ந்த கூட்டமா? வந்த கூட்டத்தை பார்த்துட்டு அவர் மோடிஜி பார்க்கிறாரு, மோடிஜி நல்லா பேசுறாரு, கேட்போம்னு வர்றாங்க. அதுல இவரு மதப்பா ஆயிடுறாரு, ரொம்ப இதாயிடுறாரு ஓவரா. இதுக்கெல்லாம் மத தமிழ்நாட்டு மக்கள் எப்பவுமே இந்த மாதிரி இதா பேசுறவங்களுக்கெல்லாம் நல்லா பதில் கொடுப்பாங்க. அது தேர்தல் முடிஞ்ச பிறகு தெரியும். இப்ப கூட்டணி கட்சியெல்லாம் அது என்ன, ஆளுங்கட்சி போனா எந்த ஆளுங்கட்சி சேர்ந்தா நல்லா இருக்கும் பச பசப்பா அப்படின்னு போறாங்க. போறவங்க போகட்டும், அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை, எங்களை பற்றி கவலை இல்லை. ஆனா அண்ணாமலை இப்படி எல்லாம் பேசுறது ஒரு ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களை பெற்ற மாபெரும் இயக்கத்துடைய பொதுச் செயலாளர், முப்பது ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்ட ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் இன்னைக்கு இன்னைக்கு அத்தனை தமிழக மக்களும் விவசாயிகளும் பாராட்டுகின்ற ஒரு முன்னாள் முதலமைச்சரை, ஒரு பொதுச் செயலாளரை, எங்க பொதுச் செயலாளரை இன்னைக்கு மாதிரி வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ மாங்காய் இனித்ததோ அப்படின்ற மாதிரி மாங்காய் புளித்ததோ என்ற அடிப்படையில் பேசுவது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பதை இன்னொரு முறை இவர் பேசினார்னா, இவர் ஏற்கனவே பேசி வாங்கி கட்டியிருக்காரு, என்கிட்டலாம் வாங்கி கட்டியிருக்காரு அண்ணாவை பற்றி பேசி. எனவே இந்த மாதிரி எங்க அம்மாவை பற்றி பேசி இது மாதிரி தான் வாங்கி கட்டிட்டாரு. இப்போ எங்க தலைவர் எங்க பொதுச் செயலாளரை பற்றி பேசுறாருன்னா உண்மையிலேயே அண்ணாமலைக்கு கொஞ்சம் கூட அரசியல் தகுதியே இல்லைன்னு தான் அர்த்தம்.
சார், போன முறை வந்து சார் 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 ஒரு நிமிஷம் சார்,
உங்களுக்கு உங்களுக்கு செய்தி வந்துருச்சு, ஆ போதும். உங்களுக்கு எதிர்பார்த்தது
சார், மீண்டும் சு வெங்கடேசன் வந்து வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. போன முறை லட்சக்கணக்கு ஆமா அறிவிச்சிட்டாங்க.
அறிவிச்சிட்டாங்களா?
வெறும் மீண்டும் சு வெங்கடேசன் வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறாங்க. போன வட்டம் அதிமுகவுடைய வேட்பாளர் தோத்ததற்கான முக்கிய காரணம் இங்க இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் யாரும் ஒத்துழைப்பு தரல, அதனாலதான் தோத்தாங்கன்றது ஒரு குற்றச்சாட்டு.
யார் சொன்ன?
மக்கள் எல்லாம் உங்க தொண்டர்கள் எல்லாம் எங்கள்கிட்ட சொன்னாங்க.
அப்படியெல்லாம் உங்களோட அதுல மதிவான மட்டும் நான் சொல்றேன் கேளப்பா, மதிவான மட்டும் போய் சொன்ன யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காரு சொல்லியிருப்பார் அவரை பத்தி இல்ல.
அதிமுக இந்த முறை
இந்த சொல்ற கேளு தலைவா, போன முறை எல்லாம் ஒத்துழைப்பு என்ன எவ்வளவு ஓட்டு வித்தியாசம்? தம் மத நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் சு வெங்கடேசங்க எங்களுக்கு எவ்வளவு ஓட்டு வித்தியாசம்? ஒன்னே லட்சம் ஓட்டு, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஒன்னே லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம். என்னங்க என்ன மதிவான அது ஒத்துக்கிறியா?
ஆமா சார், ஆமா ஆமா ஆமா
அப்ப எங்களை யார் எதிர்த்தா? இஸ்லாமியர்கள் போகவே முடியல. நாங்க பள்ளிவாசலுக்கு போறோம், கூட்டிட்டு போனோம், முதல்ல போனோம். நாங்க தான் எங்க அன்னைக்கு எங்க சட்டமன்ற உறுப்பினராக இருந்த இன்னைக்கு புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர், மேயர், வடக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், அவர் தான் ஃபேவர் பிளாக் போட்டிருக்காரு அந்த பள்ளிவாசலுக்கு. போனதுக்கு என்ன, உடனே வரக்கூடாது, தனிப்பட்ட முறையில் நீங்க வாங்க, பிஜேபி கூட்டணியோடு வரக்கூடாது சொன்னாங்க. நீ ஊடகங்கள்லாம் அதை போட்டு அதிமுகவுக்கு எதிர்ப்பு, இஸ்லாமியர் நுழைய விடவில்லை அப்படின்லாம் ஹெட்டிங் நியூஸ் போட்டேன். போட்டீங்களா போடலையா? ஏன்னா அதுக்கு அதுக்கும் தலையாமாவா?
ஆமா சார் போட்டோம்.
அந்த மாதிரி கிறிஸ்தவர்கள், சிறுபான்மையினர், இந்த மாதிரி இயக்கங்கள்லாம், இந்த மாதிரி சமுதாயம்லாம் என்னாச்சு, எங்களை வந்து பாரதிய ஜனதா வந்து ஆதரிச்சதுனால தான் எங்களுக்கு வந்து சிறுபான்மை ஓட்டு மக்கள் தமிழ்நாடு, அதுவும் மதுரையில் இருக்கிற பெரும்பான்மையான மக்கள் வாழ்ற அந்த நாடாளுமன்ற தொகுதியில் எங்களுக்கு ஓட்டு உழுகாத காரணம் வேற எந்த காரணமும் இல்லை. கழக தொண்டர்கள் அருமையாக வேலை பார்த்தார்கள்.
எங்க எங்களுடைய பொதுச் செயலாளர் அருமையாக பம்பரம் போல் வந்து வாக்கு சேகரித்தார். கூட்டம் கடல் என திரண்டது. எல்லாரும் நல்லா தான் வேலை பார்த்தான். இந்த இதனாலதான் இப்ப அப்படி இல்லை, நாங்க எதுக்குறோன்றது இஸ்லாமியர்களே இன்னைக்கு எங்களுக்கு பக்கம் இருக்காங்க, சிறுபான்மை எங்க பக்கம் இருக்காங்க. இந்த வாக்குகளை எப்படியாச்சும் இப்ப திமுகவுக்கு விழுகிற வாக்கு எங்களுக்கு விழுந்துரும் அப்படின்றதுனாலதான் இன்னைக்கு என்ன சொல்றாங்க, எங்களை நாங்க பிஜேபிக்கு துணை போறோம். எப்படி பாருங்க, அண்ணாமலை என்னன்னு எங்க அறவை எங்க தலைவரை இழிவா பேசுறாரு, அவருக்கு நாங்க துணை போவோமா? ஏன்னா நாங்க நான் இழிபிறவியா? புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய தொண்டர்கள் நாங்க, எங்களுக்கு ஈடு இணையாக இது இல்லை. குண்டவே தொண்டையில வச்சு நாங்க வாழ்ந்த தலைவனுடைய பரம்பரப்பா நாங்க. எங்களை போய் இப்படி எல்லாம் அந்த இது திமுகவே என்ன ஆச்சுன்னு பயந்து போயிருக்காங்க. சிறுபான்மை மக்கள் இன்றைக்கு வந்து முழுக்க முழுக்க அண்ணா திமுக வாக்களித்துருவாங்க, நம்ம ஒண்ணுமே செய்யலையே இந்த மூணு ஆண்டுகள்ல கொடுத்த வாக்குறுதி நேரத்தில். அது ரெண்டாவது மதிவான உனக்கு தான் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள், நீ இதா மாதிரி கேள்வி கேட்க முன்னால உட்காந்து ஏதாச்சும் அறிவுபூர்வமான கேள்வி கேட்கிற மாதிரி கேட்க கூடாது. அரசு ஊழியர்கள் போனதை சொல்ற கேளு, தொண்டர்கள் எத்தனை தொண்டர்கள் சொன்னாங்க சொல்ற கேளு தலைவர்.
இல்ல சார், தொண்டர்கள் சொன்னாங்க சார், போன முறை தோல்விக்கு காரணம் வந்து நிர்வாகிகள் ஒத்துழைப்பு இல்ல.
அரசு ஊழியர்கள் எதிர்ப்பு, அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்தாங்க, யார நம்ம முதல்வரை எதிர்பார்த்தாங்க, வந்திருக்காரு வருவாரு, அவருக்கு நம்ம வாக்களிக்கணும், திமுக வாக்களிக்கணும். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், எல்லாம் சத்துணவு பணியாளர், இத்தனை பேருடைய வாக்குகளும் இன்னைக்கு எல்லாரும் காலை களத்துல இறங்கி போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே செய்யல, அவங்களுக்கு அல்வா கொடுத்துருச்சு இந்த அரசு, திமுக அரசு. எனவே அந்த மக்கள் எல்லாம் இன்னைக்கு அதிமுகவுக்கு எடப்பாடியார் தலைமையில் இருக்க அதிமுக வாக்களித்துருவாங்கன்ற அடிப்படையில தான் இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு இவர் பேசுறாரு, யாரு முதலமைச்சரே எங்க அதிமுகவை இதா பேசுறாரு, பிஜேபிக்கு நாங்க பிடி சேர்றோம்ன்றாரு. அங்க இருக்கிற தலைவன் என்னன்னா அவன் இருக்கிற கடுப்புல நம்ம கூப்பிட்டு கூப்பிட்டு வரலையே அப்படின்ட்டு, இந்த மாதிரி எப்படி கூட்டணிக்கு கூப்பிட்டமே வரமாட்டேன்றாங்களே வரமாட்டேன்றாங்களே அப்படின்ட்டு இன்னும் அவர் என்னன்னா எங்க இழிவா பேசுறாரு. இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. என்ன மாதிரி பார்த்துட்டு தானே இருக்காங்க. ஆஹ் அப்படி பார்த்துட்டு தான் இருக்காங்க. மக்களுக்கு தெரியும் யாரு நமக்கான கட்சி. இந்த அண்ணா திமுக தாங்க. ஜாதி மதம் எதுவுமே பார்க்காத கட்சிங்க இது. உழைப்பவனே உயர்ந்தவன், உழைப்பவருக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது. மாறி நல்ல சிறப்பாக பண்ண மாமன்ற உறுப்பினர் கொடுத்திருக்காரு, ஜெயிச்சு இன்னைக்கு மக்கள் பணியாற்றிட்டு இருக்காரு. இன்னைக்கு அவருடைய காலத்துல எவ்வளவு வளர்ச்சி பணிகள் நடக்குது. இது மாதிரி கழக தொண்டர்களை அது மாதிரி எங்க வேட்பாளர் வரும்போது களத்துல நிக்க தீயா வேலை பார்க்க போறான், தீயா தீயா கழக தொண்டர் வேலை பார்க்க போறான். அரசு ஊழியர்களுக்கு ஆதரிக்கிறாங்க, எல்லா பேரும் சிறுபான்மையை ஆதரிக்கிறாங்க. ஆக மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல அதிமுக நாற்பது தொகுதியிலும் வெல்ல போது சரித்திர சாதனை படைக்க போறாரு எடப்பாடியார்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் களத்துக்கு வரும்போது திமுகவும் அதிமுகவும் கூட கூட்டணி வைக்கிற நிலைமை வரும்னு சொல்லி அவங்க கட்சி நிர்வாகி பேசுறாரு.
ஏங்க சின்ன பிள்ளைங்க, சின்ன பிள்ளைய அப்படிதான் பேசுவாங்க. பேசும்போது அப்படி இதெல்லாம் ஒரு இதுதானே. இருபத்தி நாலு இருபத்தாறு வரும்போது பாத்துக்கலாம், அப்ப என்ன என்ன நிலைப்பாடுன்றது. இப்பவே எப்பவோ வர்றதுக்கு இப்பவே வா.
உங்களுக்கு உங்களுக்கு பயம் இல்லையா?
எங்க எங்களுக்கா பயப்படக்கூடியது? இன்னும் சொன்னா இன்னைக்கு தம்பி விஜய் கட்சி ஆரம்பிச்சது திமுகவுக்கு தான் பாதிப்பு. அதுல இருக்க அவர்களுடைய ரசிகர்கள் அதிகமாக பெரும்பகுதி திமுகவுக்கு தான் வாக்களித்தாங்க. உங்களவே பார்த்து பேசிருங்க, கேமரா பார்க்கல. கேமரா விஜயுடைய ரசிகர்கள் பெரும்பகுதி என்ன எங்க இருந்தாங்கன்னா திமுகவுக்கு வாக்களித்தணும். அது ஒரு கோபம் அவங்களுக்கு, கோபங்கள்ல திமுகவுக்கு ஒரு கோபம். அதனால எங்களை பொறுத்தளவுக்கு எப்பவுமே இல்லை. எங்களுக்கு இப்ப கிளியரப்பா, route clear, Anna DMK route clear. எங்களை மக்கள் மக்கள் இன்னைக்கு பார்த்துட்டாங்க. நானூத்தி ஐம்பது ரூபா வித்த சிலிண்டர் இன்னைக்கு எவ்வளவு ஊர்ல கேஸ் இன்னைக்கு ஆயிரத்தி நூறு ரூபா. ஏமாப்பா என்னம்மா எவ்வளவுமா எவ்வளோம்மா கேஸு? ஆயிரம் ரூபா. நூறு ரூபா குறைச்சதுனால ஆயிரம் ரூபாயா? ஆயிரம் ரூபா. பெட்ரோல் ஐம்பது அறுபது ரூபா வித்தது இன்னைக்கு நூறு ரூபா. அதுல ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க. டீசல் இப்ப குறைச்சிருக்காங்க ரெண்டு ரூபா. எது எதுவுமே செய்யல, நம்ம மாநில அரசும் செய்யல. விலைவாசி இன்னைக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவு ரூபா, ஆயிரம் ரூபா கொடுத்தேன். இன்னைக்கு கூட விளம்பரம் பார்த்தேன், முழு விளம்பரம் பத்திரிகையில கொடுத்திருக்காரு, நம்ம தமிழக அரசு கொடுத்திருக்கு. பார்த்தா என்னென்ன திட்டங்கள் அறிவிச்சு ஆறு ஆறுக்கு எவ்வளவு ரூபா கொடுத்தோம்ன்றது. ஏறி இருக்க விலைவாசி இதெல்லாம் யானை பசிக்கு சோழப்பொறி மாறிங்க. என்ன சொல்றீங்க? ஏப்பா உங்க நீங்க வந்திருப்பீங்க, பெட்ரோல் போட்டிருப்பீங்க, நீங்க எல்லாம் முன்னால எவ்வளவு செலவழிச்சிருப்பீங்க, இப்ப எவ்வளவு செலவாகுது? ஒரு டீ கடை போனா ஒரு டீ கடை இப்ப டீ எவ்வளவுப்பா?
பன்னெண்டு ரூபா, பதினாறு ரூபா, பத்து ரூபா.
டீ கடை நீ வாங்குறது பெரிய கடை, சாதாரண கடையில நாங்க சாப்பிடுற கடையில எவ்வளவுப்பாண்டா நீ பத்து ரூபா. அன்னைக்கு எவ்வளவு? ரெண்டு ரூபா மூணு ரூபா இருந்தது டீ. இன்னைக்கு எவ்வளவு? சாதாரணமா பாருங்க. ஆ, ஒரு இட்லி அஞ்சு ரூபாய்க்கு போயிருச்சுப்பா. அஞ்சு ரூபா பத்து ரூபா ஆயிடுச்சு ஒரு இட்லி. எல்லா விலைவாசியும் ஏறி போச்சு. இதுல என்ன கொடுத்தாலும் சரி, மத்திய அரசும் மாநில அரசும் மக்கள் வெறியில இருக்காங்க. சிஎஸ்டியை போட்டு, சிஎஸ்டி வரியை போட்டு, வரி மேல் வரி போட்டு சிறு குறு வியாபாரிகள்லாம் இன்னைக்கு வணிகர்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மின் கட்டண உயர்வு தமிழகத்துல இப்படி பல்வேறு சுமைகளை ரெண்டு அரசும் சுமத்தி இருக்கு. பத்தாண்டுகள் சிறப்பான ஆட்சி, எந்த வரியும் விதிக்காம விலைவாசியை கட்டுப்படுத்தி மக்களுடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி கட்சியும் ஆட்சியை நடத்தி அவங்களுக்கு சிரமப்படும் போதெல்லாம் உதவி பண்ண ஒரு அரசு எதுனா அதிமுக அரசு. அது நாலு ஆண்டுகள் குறுகிய காலம். நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, திமுக எப்பவுமே மக்களுடைய நலன் புரித எடுக்க மாட்டாங்க. அவங்க சுயநலமாக விளம்பரம் தான் தேடுவாங்களே ஒழிய, ஆளுங்கட்சி அதிமுக இருந்தா அதுக்கு எதிராக என்ன செய்யலாம்? உங்களுக்கு தடுப்பூசி உங்களுக்கு தெரியும், கொரோனா தடுப்பூசி அது போட்டா செத்து போவாங்கன்னு சொல்லி ஒரு புரளியை கிளப்பி விட்டாங்களே அந்த நேரத்துல.
இவங்க முரசொலியிலே வந்துச்சே, நடிகர் விவேக் இறந்ததுக்கு தடுப்பூசி தான் காரணம். இதனால இந்த தடுப்பூசி போடுற கொரோனா தடுப்பூசி போடுற எத்தனை லட்சம் யூனிட் பாழாச்சு. அப்புறம் இவங்க ஆட்சிக்கு வந்தோன்னு அதை தொடர்ந்தாங்க. ஆக எப்பவுமே திமுகவை பொறுத்தளவுக்கு மக்கள் நலன் சாராத கட்சி அது. தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடியது, குடும்பத்தை முன்னிலைப்படுத்தக்கூடியது கட்சி. வேற யாரையும் முன்னிலைப்படுத்த மாட்டாங்க. அந்த குடும்பம் தான் வாரி வாழையடி வாழையாக அந்த குடும்பம் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. வேற இப்ப எங்க இதுல எத்தனை பேர் இப்ப மற்ற கட்சியெல்லாம் இப்ப காங்கிரஸ்ல கூட ஒரு ஒரு தாழ்த்தப்பட்டவர் இன்னைக்கு தலை பட்டியல் இனத்தை சேர்ந்தவர் இன்னைக்கு தலைவர் ஆயிட்டார்ல. இந்த கட்சியில என்னைக்கு எத்தனை ஆண்டு காலம் தலைகள் தான் நின்றாலும் வர முடியுமா திமுக தலைவரா? அந்த கட்சியில வருமா? இப்பவே நேரு சொல்றாரு, இன்ப நீதி என்னைக்கு வர்றாரு அவருக்கு நாங்க அவர் தோல்ல தூக்கிட்டு தூக்கி தூக்கிக்கிட்டு போவோம், பவனி போவோம், கலைஞர் குடும்பத்துக்கு நாங்க கட்டுப்பட்டிருக்கோம் அப்படின்னு நம்ம நேரு சார், நகர்ப்புறத்துறை அமைச்சர் மாண்புமிகு நேரு சார் சொல்றாரு, அண்ணன் ஏவா வேலு சொல்றாரு, அண்ணன் துரைமுருகன் சொல்றாரு, இந்த ஜாம்பவான்கள்லாம் சொல்றாங்க. இன்னும் அந்த குடும்பத்துக்கு தானே சொல்றாங்க. அதனால அதை பத்தியே இல்லை. எங்களை பொறுத்தளவுக்கு நாங்க எங்க வழி தனி வழி, மக்களுக்கான மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் நீதிமான்கள். மக்களை நம்புகிறார் எடப்பாடியார், தொண்டர்களை நம்புகிறார் எடப்பாடியார். அவருடைய எண்ணத்தை ஈடேற்றுகிறதா அதிமுக ஒவ்வொரு தொண்டனுடைய கடமை, பொறுப்பு. எங்களுடைய கட்சியை நிலைநிறுத்துவது அடுத்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுடைய ஏகபட்ட எல்லா மக்களுடைய ஆதரவையும் பெற்ற ஒரு முதலமைச்சராக நான் எடப்பாடியார் அமர போறேன். இருக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருவோம், குறைஞ்ச இருநூறு தொகுதியாச்சும் ஜெயிச்சிருவோம்ப்பா இன்னைக்கு பார்க்கும்போது. சரி, நாளைக்கு பேசுவோம் தம்பி.
நேற்று நடந்த பொதுக்கூட்டத்துல வந்து மோடி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெயலலிதா ஆமா ஜெயலலிதா இன்சல்ட் பண்ண டிஎம்கே இன்னும் மாறல, தொடர்ந்து வந்து பெண்கள் அவமானம் பண்ணிட்டே வர்றாங்க சொல்லியிருக்காங்க.
என்ன அது அம்மாவை பத்தி? ஆமா,
அதை பத்தி நான் நினைக்கிறீங்க? தொடர்ந்து டிஎம்கே ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணாலும் ஏடிஎம்கே மேல வந்து சாஃப்ட் கார்னரா வச்சிருக்காரு.
சாஃப்ட் கார்னர் இல்ல தலைவர், அது வேற மாதிரி, அது வேற மாதிரி, அது வேற மாதிரி செய்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவரு சொல்றாருன்னா, அவர் அண்ணாமலை தமிழ்நாட்டுடைய தலைவர் என்ன சொன்னார் எங்க அம்மாவை பற்றி? அவர் என்ன சொன்னாரு? இன்னைக்கு மோடிஜிக்கு தெரியுதுங்க. அப்ப கத்துக்குட்டி அண்ணாமலைன்னு நான் சொன்னது சரிதானே? அறவேக்காடு அண்ணாமலைன்னு சொன்னது சரிதானே? எங்க முதலமைச்சர் எடப்பாடியாரை கூப்பிட்டு பாராட்டுறாரு, பக்கத்துல உட்கார்ந்து மாலை வாங்குறாரு, எட பாரத பிரதமர் பக்கத்துல உட்கார வச்சுக்கிறாரு, அரவணைக்கிறாரு. எங்க அண்ணன் எடப்பாடியாரை போல ஆட்சி செய்யணும் மற்ற மாநில முதலமைச்சர்லான்னு சொல்லி கொரோனா காலத்துல சொல்றாரு. தமிழ்நாடு ஒரு முன்மாதிரியாக இருக்குன்னு சொன்ன பாரத பிரதமர் சொன்னாரு. அப்படிப்பட்ட தலைவரை இழிவாக பேசுற அண்ணாமலை ஒரு அறவேக்காடா இல்லையாங்க?
அதனால இதெல்லாம் தேர்தல் ஸ்டண்டு தலைவா. இதெல்லாம் சொன்னா அப்படியே ஏதோ அதிமுக ஓட்டு அப்படியே ஏங்க கம்யூனிஸ்ட் ஒரு இடத்துல பாருங்க, கம்யூனிஸ்டுக்கு ரெண்டு கொள்கை இருக்குங்க. பாருங்க, காங்கிரஸ கேரளாவில் எதிர்க்கிறாங்க. வந்தா தமிழ்நா இது காங்கிரஸ் வந்துச்சுன்னா தமிழ்நாட்டு காங்கிரஸ் நீ வெங்கடேஷுக்கு வந்து இன்னைக்கு ஓட்டுவே போட மாட்டாங்க காங்கிரஸ்காரங்க யாரும். ஏன் தெரியுங்களா? அங்க வந்து ராகுல் காந்தியை எதிர்க்கிறாங்க. ராகுல் காந்தி போட்டிடுறாரு. இந்தியாவுங்க நீ இந்தியாவை சுடுகாடாக்கணும்னா காங்கிரஸுக்கு வாக்களிங்கன்றாரு. காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் சொல்லியிருக்கு. அதே கம்யூனிஸ்ட் இங்கே நிக்குது. அந்த கம்யூனிஸ்ட் காங்கிரஸ்காரங்க ஆதரிப்பாங்களா? சோப்புல சோத்துல உப்பு போட்டுருங்க, ஆதரிப்பாங்களா? ஐயா ஐயா நான் இங்க வாங்க, நாளைக்கு வாங்க ஐயா, நாளைக்கு வாங்க ஈவினிங்.